ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. பகவான் ரமண மகரிஷி வெறும் உபதேசம் செய்பவர் கிடையாது. தான் சொன்னது என்னவோ அதுபோல் வாழ்ந்து காட்டியவர், நடுநிலையில் நின்றவர், விருப்பு வெறுப்பு அற்றவர். மனிதர்களால் இந்த மாதிரி அமைதியாக அடக்கமாக ஆணவம் இல்லாமல் வாழ இயலும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர். இந்த செய்திகளோடு நேற்றைய உரையை நாம் முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். தன்னை அறிந்த ஞானியர்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள். பிடித்தவரோடு மட்டுமே பேசுவது, பணக்காரர்களோடு மட்டுமே உறவாடுவது என்பது அவர்களிடம் கிடையாது. எந்த பிரிவினையுமின்றி எல்லோரிடமும் அவர்கள் ஒரே விதமான பிரியத்தை உடையவர்கள். விருபாட்சி குகையிலிருந்து மேலே உள்ள மாமரத்து குகை பக்கம் போய் விறகு பொறுக்கி வரும் பெண்கள் கீழே இறங்கும்போது விறகு சுமையை கீழே போட்டுவிட்டு பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிடுவார்கள், விழுந்து வணங்குவார்கள். முட்கள் கிழித்து வெயிலால் கருத்து தடித்த மேனியில் வலியும் அரிப்பும் இருக்கும். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியை பார்த்து, சுவாமி முதுகுல கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க சாமி என்று சொல்வார்கள். பின்பு தாகம் தீர தண்ணீர் அருந்தி விட்டு அங்கே சற்று நேரம் உட்கார்ந்து இளைப்பாறை விட்டு போவார்கள். அன்பர் கொண்டு வந்த தானியங்களை ஒரு பானையில் போட்டு மோர் விட்டு கரைத்து கஞ்சியாக்கி அதை அந்த பெண்களுக்கு குவளை குவளையாக பகவான் கொடுப்பார். அமுதம் அமுதம் என்று அந்த பசி வேளைக்கு அவர்கள் அதை உண்டுவிட்டு விடைபெற்று போவார்கள். மழை வஞ்சனை இல்லாமல் எப்படி எல்லா இடத்திலும் பாய்கின்றதோ அதுபோல பெரியவர்களுடைய கருணை இன்னார் இனியார் என்று பார்க்காது, உயர்வு தாழ்வு பார்க்காது, காசு பண வித்தியாசங்களை பார்க்காது. சகலரிடமும் ஒரே விதமாக அது புரியும். உயர்ந்த தத்துவம் பேசுவதும் பாமரர்களுக்கு ஓடி ஓடி உதவுவதும் ஒரே விதமாகவே ஞானியர்களிடம் நடைபெறும். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியிடம் அவ்விதமே அது அமைந்திருந்தது. பகவானின் சித்தப்பா நெல்லையப்பர் பகவான் விருபாட்சி குகையில் இருந்தபோது வந்து ஒரு முறை தரிசித்து விட்டு போனார். பகவான் அவரிடம் ஒன்றுமே பேசவில்லை. அவரும் ஒரு நாள் தங்கிவிட்டு ஊருக்கு கிளம்பி போனார். விருபாட்சி குகைக்கு அடிக்கடி வரும் ஒரு இளைஞன் தட்சிணாமூர்த்தி ஸ்லோகத்தை தனக்கு விளக்கி சொல்லும்படி பகவானிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்தான். வழக்கமாக பகவான் விருபாட்சி குகையின் வாசலை பார்த்தபடி அமைதியாக அமர்ந்திருப்பார். ஆனால் அன்று அந்த இளைஞனை எதிரே உட்கார வைத்து தான் வாசலுக்கு முதுகை காட்டியபடி அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது நெல்லையப்பர் மீண்டும் ஒரு முறை பகவானை தரிசிக்க வந்தார். ஒன்றுமே பேசாமல் இருக்கும் தன் அண்ணன் மகன் அன்று ஏதோ ஒரு வேதாந்த பொருளை விளக்கமாக சொல்வதை பார்த்து அவர் பகவானுக்கு பின்னால் நின்று அவர் செவிமடுத்தார். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிக்கு நெல்லையப்பர் வந்தது தெரியாது. அவர் வரும்போது நான்காவது ஸ்லோகத்தை பகவான் விளக்கி கொண்டிருந்தார். தன் அண்ணன் மகன் வேங்கடராமனின் எதிர்காலம் குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்த நெல்லையப்பர் இந்த விளக்கத்தை கேட்டதும் பகவான் சிறந்த ஒரு தத்துவ சுடராக ஜொலிப்பதை புரிந்து கொண்டார். ஆதிசங்கரரின் தட்சிணாமூர்த்தி சோஸ்திரத்துக்கு பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அளித்த விளக்கம் அற்புதமானது. தட்சிணாமூர்த்தி சோஸ்திரத்துக்கு முன்னுரை போன்ற அவதாரிகையை அவர் எழுதியிருக்கின்றார்.
உலக சிருஷ்டிகர்த்தரான பிரம்மதேவரின் மானசீக புத்தர்களான சனகர், சனந்தனர், சனத் சுஜாதர், சனத்குமாரர் எனும் நால்வரும் சகசிஷ்யாதி காரியங்களுக்காக தாங்கள் பிறப்பிக்கப்பட்டதை பிதாவால் கேட்டு அதில் விரக்தியுற்றவராக உபசாந்தியை நாடி அதை தெளிவிப்பதை தேடி வர அதீத பக்குவர்களின் பொருட்டு பரம காரணிகளான சாட்சாத் பரமேஸ்வரன் ஆளின் கீழ் தட்சிணாமூர்த்தமாக மௌனமாக தன்னிலேயே சின்முத்திரையோடு இருக்க கண்டதும் காந்தம் கண்டு இரும்பு போல் கவரப்பட்டவராக அவர் அருகில் உண்மை நிலையில் போய் அமர்ந்தார்கள். இதை ஆதிசங்கரர் எழுதியதற்கு பகவான் ரமண மகரிஷி முன்னுரையாக எழுதுகின்றார். இது என்ன சொல்கின்றது? பிரம்மதேவரின் மானசீக புத்தர்களான சனகர், சனந்தனர், சனத் சுஜாதர், சனத்குமார் நால்வரும் தாங்கள் இந்த உலகில் படைக்கப்பட்டது உலகாயத காரியங்களுக்காகத்தான் என்று தங்கள் தந்தை சொல்ல அதில் நம்பிக்கை இல்லாமல் விரக்தியுற்று உண்மை என்ன என்று தேடி மனம் சாந்தி அடைவதற்காக யார் நமக்கு சொல்லித் தருவார்கள் என்ற எண்ணத்தோடு அலைந்து கொண்டிருந்த போது சாட்சாத் பரமேஸ்வரனே தன்னை தேடி வருகிற இந்த தீவிரமான மனிதர்களின் பொருட்டு ஆலமரத்தின் கீழ் சின்முத்திரையோடு அமர்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் காந்தம் கண்ட இரும்பு போல அவருக்கு அருகே போய் அவரையே பார்த்தபடி அந்த நால்வரும் அமர்ந்தார்கள். தட்சிணாமூர்த்தியின் மௌனம் அவர்களை தாக்கி அவர்களுக்குள்ளும் புகுந்து அவர்களையும் மௌனமாக இருக்க வைத்தது. எது உலகம், யார் பார்ப்பது, பார்ப்பதற்கு உண்டான சக்தி எங்கிருந்து வருகின்றது, இது எல்லாம் தன்மயம் என்னும் தத்துவம் தன்னுடைய ஆன்ம பேரொளியே உலகமாக மற்ற எல்லா விஷயங்களுமாக பார்ப்பவனாக பார்ப்பதற்குண்டான சக்தியாக இருக்கின்றது என்பதை சொல்லாமல் சொல்லி உணர்த்தினார். நெல்லையப்பர் வந்தபோது பகவான் சொன்ன நாலாவது பாடல் என்ன? எவனது உண்மை பிரகாசமே பொய்யாக தோன்றும் புலன்களில் விளங்குகின்றதோ, எவன் தன்னை அடுத்தவர்களை தத்துவமசி எனும் வேத வாக்கால் நேராக அறிவிக்கின்றானோ, எவனை பிரத்யட்சமாக கண்டால் இந்த சம்சார சாகரத்தில் படுவதில்லையோ, தவத்தினரை அடையும் அந்த குரு தட்சிணாமூர்த்திக்கு நமஸ்காரம். இது பகவானின் மொழிபெயர்ப்பு. தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளை உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ.